ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பதினைந்தாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாடு திரும்பும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது.
ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளில் ஏழு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முப்பத்து மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு பதினைந்தாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்துள்ளார். இதன் மூலம் பதினேழாயிரத்து அறுநூற்று பதிமூன்று பேர் வேலை வாய்ப்புகளை பெறும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மின்சார வாகனங்களுக்கான செல் பேட்டரி உற்பத்தி, சார்ஜிங் நிலைய வணிகங்களில் இங்கிலாந்தைச் சேர்ந்த இந்துஜா குழுமம் தமிழ்நாட்டில் ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதால் ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். இதேபோல அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் சென்னையில் உள்ள தொழில்நுட்ப மையத்தை நூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாயில் விரிவாக்கம் செய்ய ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. அது மட்டுமின்றி இங்கிலாந்தின் பல்வேறு நிறுவனங்கள் உற்பத்தி, ஜவுளி, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் தமிழ்நாட்டில் எண்ணூற்று இருபது கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதால் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று பேருக்கு வேலை கிடைக்கும். ஜெர்மனி நிறுவனங்கள் இருபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் தமிழ்நாட்டில் ஏழாயிரத்து இருபது கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளது. இதன் மூலம் விண்வெளி, ரயில்வே உள்ளிட்ட துறைகளில் பதினைந்தாயிரத்து முன்னூற்று இருபது பேருக்கு வேலை கிடைக்கும். கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜெர்மனி சென்றடைந்த போதும் இங்கிலாந்தில் கால் பதித்த போதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளித்த தமிழர்கள் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று லண்டனில் இருந்து கிளம்பும் போதும் அதே உற்சாகத்துடன் வழி அனுப்பி வைத்தனர். முதலமைச்சரின் ஐரோப்பிய பயணத்தில் லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் உருவப்படத்தை திறந்து வைத்து அவர் ஆற்றிய உரை வரலாற்றில் முக்கிய நிகழ்வாக அமைந்தது. ஜெர்மனியில் உள்ள கோலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகம் மற்றும் டியூசல்டோர்ஃப் கார் அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உள்ள ஜி யு போப் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். லண்டனில் உள்ள சட்டமேதை அம்பேத்கரின் நினைவில்லத்தை பார்வையிட்ட மு க ஸ்டாலின் கார்ல் மார்க்ஸ் நினைவிடத்திலும் மரியாதை செலுத்தினார். லண்டன் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுடன் கலந்துரையாடிய மு க ஸ்டாலின் அங்குள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். மேலும் முல்லைப் பெரியாறு அணையை கட்டிய பென்னி குயிக்கின் குடும்பத்தினரையும் சந்தித்து பேசினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.